ஃப்ரெண்ட்ஸ், தமிழக CPCL துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. EO லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே 90,000 ரூபாய் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு தான். ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பெண்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 11th பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai petroleum corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான். ஸோ உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா சென்னையில் தான் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா, ஸோ இன்ஜினியர் கேட்டகரியிலே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போகுது. எக்ஸிக்யூட்டிவ்ல வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ கெமிக்கல் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கலு, அசிஸ்டன்ட் ஆஃபீஸரில் வந்து பாருங்கள் அஃபீஷியல் லாங்குவேஜ், அதுக்கப்புறம் ஆஃபீஸரில் வந்து ஹெச்ஆர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. இதில் அந்த பொசிஷன் கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கோடு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து வேகன்சி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் அப்ளை பண்ணாமல் விடாதீங்க. ஸோ யூஆரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். யூஆரில் வந்து பார்த்தோன்னா காமன் தான். ஸோ ஜென்ரல் கேட்டகரி தான். ஸோ அதனால் வந்து உங்கள் கம்யூனிட்டியில் வேகன்சி இல்லைனா யூஆரில் வந்து நீங்கள் போட்டி போடலாம். ஆனால் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா யூஆருக்கு என்ன ஏஜ் லிமிட்டோ அதுதான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ மீதி எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம் வந்து ஏஜ் லிமிட்லேருந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். அதையுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து அதிகபட்சமாக 26 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே நீங்கள் வந்து போஸ்ட் கோடு 4 5 இருக்குது பார்த்தீங்களா, அந்த போஸ்ட் கோடுக்கு அப்ளை பண்ணுறீங்க 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலிருந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதே ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ நீங்கள் கெமிக்கல் டிசிப்ளினுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரிலேயோ இல்லைனா வந்து டெக்னாலஜி ரிலேட்டடாக வந்து பாருங்கள், நீங்கள் கெமிக்கலோ இல்லைனா பெட்ரோலியமோ இல்லைனா பெட்ரோ கெமிக்கல்ஸ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் 55% ஆஃப் மார்க் வந்து எடுத்திருந்தா இதுக்கு எலிஜிபிள். அதேமாதிரி மெக்கானிக்கல்னால் வந்து நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கல் ட்ரேடு முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க, ஸோ அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் அஃபீஷியல் லாங்குவேஜுக்குமே வந்து மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் டிசைரபிளாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து கம்பல்சரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க. மற்றபடி வந்து இந்த ரெண்டு கேட்டகரி அஃபீஷியல் லாங்குவேஜுக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ் கேட்டகரிக்கும் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. மேலே இருக்கிற அந்த மூணுக்குமே வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அஃபீஷியல் லாங்குவேஜுக்கு வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி முடிச்சவங்க எலிஜிபிள். அதே மாதிரி வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் கேட்டகரிக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் வந்து டிப்ளமோலோ இல்லைனா வந்து டிகிரியில் வந்து பாருங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டோ, பர்சனல் மேனேஜ்மெண்ட்டோ, இண்டஸ்ட்ரியல் ரிலேஷனோ, லேபர் வெல்ஃபேரோ, மாஸ்டர் ஆஃப் சோசியல் ஒர்க்கோ, மாஸ்டர் டிகிரியில் வந்து பாருங்கள் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த வேலைக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் வந்து இருக்கும். அது வந்து சென்னையில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ இல்லைனா குரூப் டிஸ்கஷன் இந்த மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், 120 கொஷின்ஸ், 120 மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள், ஜென்ரல் ஆப்டிடியூடு, லாஜிக்கல் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வந்து உங்களுக்கு ஸோ 70 கொஷின்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அதில் கன்சர்ன் டிசிப்ளின் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் எடுத்துக்கூடிய அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து வரும். 70 கொஷின்ஸு. நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது. 1/4 வந்து மார்க் வந்து டிடெக்ட் ஆகும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 2 மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும். ஸோ குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து ரிட்டன் எக்ஸாமில் வந்து 85 மார்க் வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. இன்ட்ரிக்கு வந்து ஒரு 15% மார்க் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு பேசிக் பே வந்து 50,000. இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க கீழே. சிடிசியை பொறுத்த வரைக்கும் 19.5 லட்சம் உங்களுக்கான சேலரி வந்து பர் ஆனம்க்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து 90,000க்கு மேலே தான் வந்து ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி அனைத்து பெண்களுக்கும் ஃபீஸ் கிடையாது, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரிக்கு 500 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து பே பண்ணிக்கலாம். How to அப்ளைல வந்து பாருங்கள், நீங்கள் ஆன்லைன் மோடில் எப்படி அப்ளை பண்ணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி நீங்கள் லாகின் பண்ணி, ஸோ எப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் எப்படி ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே இங்கே வந்து இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. So last date of online application வந்து உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க 11th பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க 11th பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.